அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் அனைவரும் இறைவனுடைய அருளால் நன்றாக இருப்பீர்கள் என்று கருதுகிறேன். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. மோடி அரசுக்கு நன்றி. சமூக வலைத்தளங்களில் படத்தை மாற்றிய பாஜக தலைவர்கள். இணையதள செய்தி பிரிவு. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசுக்கு நன்றி என கூறி சமூக வலைத்தள பக்கங்களில் பாஜக தலைவர்கள் புகைப்படங்களை மாற்றியுள்ளனர். ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தில் நடுத்தர மக்கள் பயன்பெறுவதை சுட்டிக்காட்டும் வகையில் ஜிஎஸ்டி குறைப்பு மிகப்பெரிய பரிசு என்றும் பிரதமர் மோடி அரசுக்கு நன்றி எனவும் குறிப்பிட்டு படங்களை மாற்றியுள்ளனர். நாடு முழுவதும் 5%, 18% ஆகிய இரு விகித சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி இன்று செப்டம்பர் 22 முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதன் மூலம் அன்றாட அத்தியாவசிய பொருள்கள், சுகாதாரப் பொருள்கள், மின்னணு சாதனங்கள், கல்வி பொருள்களின் ஜிஎஸ்டி விகிதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக உணவு மற்றும் வீட்டு உபயோகப் பொருள்கள், ஆட்டோ மொபைல்கள், விவசாயம், பொம்மைகள், விளையாட்டு மற்றும் கைவினைப் பொருட்கள், கல்வி, மருத்துவம் மற்றும் சுகாதாரம், சாப்பீடு போன்ற துறைகளில் ஜிஎஸ்டி வரி குறைகிறது. இந்த ஜிஎஸ்டி குறைப்பு நடுத்தர குடும்பங்கள் செலவழிக்கக்கூடிய வருமானத்தை அதிகரிக்கும், அதிகமாக சேமிக்க ஊக்குவிக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி நேற்றைய தனது உரையில் தெரிவித்திருந்தார். நவராத்திரி, தீபாவளி போன்ற அடுத்தடுத்த பண்டிகை நாள்களையொட்டி மேற்கொள்ளப்பட்டுள்ள இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் நாட்டின் தாய்மார்கள், சகோதரிகளுக்கு மோடி அரசின் பரிசு என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் சமூக வலைதள பக்கங்களில் பாஜக தலைவர்கள் தங்கள் முகப்பு படங்களை மாற்றியுள்ளனர். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆகியோர் தங்கள் படங்களை மாற்றியுள்ளனர். இதில் அவர்கள் குறிப்பிட்டுள்ளதாவது: ஜிஎஸ்டி குறைப்பு மிகப்பெரிய பரிசு, பிரதமர் மோடி அரசுக்கு நன்றி என குறிப்பிட்டு படங்களை மாற்றியுள்ளனர். தொடர்ந்து செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. சாதிவாரி கணக்கெடுப்பால் இந்துக்களை பிரிக்கிறது காங்கிரஸ், பாஜக. இணையதள செய்திப்பிரிவு. கர்நாடகத்தில் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு அதிகாரப்பூர்வமானது அல்ல என பாரதிய ஜனதா கட்சியின் தலைவரும் மாநில எதிர்க்கட்சி தலைவருமான ஆர். அசோகா குற்றம் சாட்டியுள்ளார். கர்நாடக மாநிலம் மாண்டியாவில் செய்தியாளர்களுடன் அசோகா பேசியதாவது: கர்நாடகத்தில் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியில் நடத்தப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு மத மாற்றத்தை ஊக்குவிக்கிறது. சாதிகளை பிரித்து கணக்கெடுப்பதே சாதிவாரி கணக்கெடுப்பு. ஆனால் சித்தாராமையா இதனை மதமாற்றம் செய்வதற்கான வாய்ப்பாக இதனை உருவாக்கியுள்ளார். லொக்காலிகா, தலித் மற்றும் விஸ்வகர்மா உள்ளிட்ட 52 சமூகத்தை சேர்ந்தவர்களை கிறிஸ்துவர்களாக மாற்றப்படுகின்றன. சாதிவாரி கணக்கெடுப்பின் முடிவுகளை அவர்களுக்கு ஏற்ப எண்ணிக்கையை அதிகரித்தோ அல்லது குறைத்தோ காட்டுகின்றனர். கிறிஸ்தவம், இஸ்லாமியத்தில் பல சமூகத்தினர்கள் உள்ளனர். ஆனால் அவர்கள் தங்களை வெளிப்படுத்தவில்லை. ஹிந்து மதத்தில் அடக்குமுறை உள்ளதாக சித்தாராமையா கூறுகிறார். ஆனால் பெண்கள் மசூதிக்கு செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை. பெண்கள் கட்டாயம் புர்கா அணிய வேண்டும். இதுபோன்ற மதம் சார்ந்த நம்பிக்கைகளும் அடக்குமுறைகளுள் வருவதில்லையா என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து பேசிய அவர், கர்நாடகத்தில் அதிகபட்சமாக லிங்காயத்துகளும் இதற்கு அடுத்தபடியாக லொக்காலிகா சமூகத்தினரும் உள்ளனர். இந்த விகிதத்தை சீதாராமையா மாற்ற பார்க்கிறார்.
ஒக்காலிகா சமூகத்தில் பிளவுகளை ஏற்படுத்தி பிரிக்க பார்க்கிறார், புதிய சாதியை உருவாக்குகிறார் என குறிப்பிட்டார். இன்னும் ஒரு முக்கிய செய்தி இருக்கிறது, அதையும் படிக்கிறேன், கேட்பீராக. நெய் விலை லிட்டருக்கு ரூபாய் 40 குறைப்பு, ஆவின் விளக்கம். நெய் விலை லிட்டருக்கு ரூபாய் 40 குறைக்கப்பட்டுள்ளதாக ஆவின் நிர்வாகம் விளக்கம் அளித்துள்ளது. நாடு முழுவதும் 5%, 18% ஆகிய இரு விகித சரக்கு மற்றும் சேவை வரி GST இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. பதப்படுத்தப்பட்ட பால் வகைகள், தயிர், லஸ்ஸி, பன்னீர் உள்ளிட்ட பொருள்களுக்கு GST வரியில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் வெண்ணெய், நெய், சீஸ், ஐஸ்கிரீம் போன்ற கொழுப்பு அதிகமுள்ள பால் வகை பொருள்களுக்கு GST வரியை 12% இருந்து 5% குறைத்துள்ளனர். GST வரி குறைக்கப்பட்டதை தொடர்ந்து ஆவின் நிறுவனத்தின் பால் பொருள்களின் விலை திங்கட்கிழமை குறைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆவின் நிறுவனமும் இன்று பால் பொருள்களின் விலையை குறைத்து புதிய விலை பட்டியலை வெளியிட்டது. ஆவின் விளக்கம். இது தொடர்பாக ஆவின் நிர்வாகம் விளக்க அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தெரிவித்திருப்பதாவது: இந்திய அளவில் கூட்டுறவு மற்றும் தனியார் நிறுவனங்களை காட்டிலும் ஆவின் நிறுவனம் பொதுமக்கள் நலன் கருதி மிகவும் குறைந்த விலையில் தரமான பால் மற்றும் பால் உபப்பொருள்களை விற்பனை செய்து வருகிறது. மேலும் ஆவின் விற்பனை மூலம் வருகின்ற வருவாய் 90% மேல் பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் அவ்வப்பொழுது சந்தை நிலவரத்திற்கு ஏற்றவாறு இதர கூட்டுறவு மற்றும் தனியார் நிறுவனங்கள் போல் பால் மற்றும் பால் பொருள்களின் விலையை மாற்றி அமைக்காமல் பால் உற்பத்தியாளர்கள் மற்றும் நுகர்வோர்களின் நலன் சார்ந்து பால் உபப்பொருள்களின் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு வருகிறது. ஆவின் நிறுவனம் பொதுமக்கள் நலன் கருதி குறைந்த விலையில் பால் மற்றும் பால் உபப்பொருள்களை நுகர்வோருக்கு தொடர்ந்து வழங்கி வருகிறது. பொதுமக்கள் நலன் கருதி தமிழ்நாடு அரசால் கடந்த 2021ஆம் ஆண்டு அனைத்து வகையான ஆவின் பால் விற்பனை விலையை லிட்டர் ஒன்றுக்கு ரூபாய் 3 குறைத்து ஆணையிட்டது. இதன் மூலம் தினமும் சுமார் 1.5 கோடி நுகர்வோர் பயனடைந்து வருகின்றனர். இதுவரை பொதுமக்கள் ரூபாய் 1073 கோடியை சேமித்துள்ளனர். 2023ஆம் ஆண்டு முதல்வர் ஸ்டாலின் பால் உற்பத்தியாளர்கள் வழங்கும் பாலுக்கு ஊக்கத்தொகையாக லிட்டர் ஒன்றுக்கு ரூபா 3 வழங்க உத்தரவிட்டுள்ளார். இதன் மூலம் சுமார் 4 லட்சம் பால் உற்பத்தியாளர்கள் பயன் பெறுகின்றனர். 18/12/2023 முதல் இதுவரை ரூபா 635 கோடி தமிழ்நாடு அரசால் பால் உற்பத்தியாளர்களுக்கு ஊக்கத் தொகையாக வழங்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக அரசால் இணையம் ஒன்றியங்கள் மற்றும் சங்கங்களின் நிதி கட்டமைப்பை வலுப்படுத்திட சுமார் 675 கோடி ரூபாயை பங்கு மூலதனமாக வழங்கப்பட்டுள்ளது. தற்சமயம் மத்திய அரசால் ஜிஎஸ்டி வரி விகிதம் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. தற்போது பொதுமக்கள் மற்றும் பால் உற்பத்தியாளர்கள் நலனை கருத்தில் கொண்டு குறைந்த விலையில் பால் மற்றும் பால் உப பொருள்களை விற்பனை செய்வதாலும் மற்றும் பால் தரத்திற்கேற்ப உரிய விலையில் பால் கொள்முதல் செய்வதாலும் ஆவின் நிறுவனம் நிதி சுமையை கவனத்தில் கொண்டு சந்தையில் குறைவான விலையில் தரத்துடன் அனைத்து பால் பொருள்களையும் விற்பனை செய்து வருகிறது. தற்பொழுது ஜிஎஸ்டி சதவிகித குறைப்பின் காரணமாகவும் மற்றும் பண்டிகை கால சலுகையாகவும் ஆவினின் அனைத்து வகையான நெய்களுக்கும் லிட்டர் ஒன்றுக்கு ரூபா 40 விலை குறைத்து பொதுமக்களுக்கு சலுகை விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மேலும் வெண்ணெய் விலையானது இந்தியாவில் உள்ள அனைத்து தனியார் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்களை விட ரூபாய் 10 முதல் ரூபாய் 50 வரை குறைவான விலையில் அரை கிலோ வெண்ணெய் ரூபாய் 275 ஆவின் நிறுவனம் விற்பனை செய்து வருகிறது. மேலும் ஆவின் 200 கிராம் பன்னீர் ரூபா 110 என்ற சலுகை விலையில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஜிஎஸ்டி வரி குறைப்பின்படி 5 லிட்டர் பாட்டில் நெய்யின் விலை ரூபா 3600இல் இருந்து ரூபாய் 3250ஆக குறைக்கப்பட்ட நிலையில் இந்த வகை பொருளுக்கு ஆவின் அளித்து தள்ளுபடியை இன்று முதல் ரத்து செய்வதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சியினர் உள்பட பலர் விமர்சனம் செய்து வந்த நிலையில் இது தொடர்பாக ஆவின் நிர்வாகம் எந்த விளக்கமும் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. Thank you for your listening.